வருண்குமார் ஐபிஎஸ் மற்றும் சீமான் இடையேயான விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
சீமான் அவர்களுக்கும் ஐபிஎஸ் வருண்குமார் அவர்களுக்கும் இடையிலான பிரச்சனையை பற்றி கேட்கிறீங்க. ரொம்ப சென்சிட்டிவ் சப்ஜெக்ட், ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். ஒரு அதிகாரி, காவல் அதிகாரி, எப்பேற்பட்ட அதிகாரி, ஒரு ஐபிஎஸ், ஒரு கமிஷனர் ரேஞ்சில் இருக்கிற ஒரு அதிகாரிய சகட்டு மேனிக்கு ஃபோர் டுவெண்ட்டி பகல் கொள்ளை திருநீதி செய்து பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி வந்து பகைப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. அவர் என்ன தகவல் கொடுக்க விரும்புகிறாருன்னா, ஒரு ஐபிஎஸ்சியே நான் இந்த அளவு பாடாப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி மற்ற ஐஏஎஸ்களுக்கு அச்சுறுத்துறாரா இல்ல, அல்லது அவர்களுடைய கட்சிக்காரர்களுக்கு நீங்க என்னன்னா பண்ணிக்கோங்க, அண்ணன் பார்த்த இல்ல போலீஸ்கார அதிகாரியை நான் இந்த அளவுக்கு என்ன பண்றேன்னு ஒரு தவறான ஒரு முன்மொழிதலை வைக்கிறாரு. அதற்கு அரசாங்கம், தமிழக அரசாங்கம் எதையும் பின்னணியை பற்றி யோசிக்காம உடனடியாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஜாதி பிரச்சனையை உருவாக்குறார். ஜாதிகள் மத்தியில் ஒரு பிரிவினை உருவாக்கி ஒரு அதிகாரியை மட்டம் தட்டி ஒரு ஐஏஎஸ்ஏ ஒரு ஐபிஎஸ்ஏ நான் வெற்றி கொடுக்கிறேன் அப்படின்ற ஒரு சினிமா ஹீரோயிசத்தை வழங்குறார். தயவு செய்து ஒரு பகல்குடி, இருபத்தி நாலு மணி நேரம் பகல்குடி, ஒரு சிறந்த மெக்கானிக், ஒரு சிறந்த இன்ஜினியர், ஒரு சிறந்த டாக்டர், சிறந்த ஓட்டுநர், குடிகாரர் தான் நாம் ஏற்போமா? அதே போல ஒரு அரசியல்வாதி முழு நேர குடிகாரரை நாம் ஏற்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வாதம். அது மட்டும் இல்லாம கலைஞருடைய நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டாங்க. அதுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அழைச்சு அவங்களை கண்டிச்சார். இவர் உடனே தந்தைக்கு இருக்கிற நாணயம் ஒரு பைசாவுக்கு பொருந்து செல்லாது, ஒரு இந்திய அரசால் ரிசர்வ் வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாணயம் வெளியிடுறாங்க. அது எவ்வளவு பெரிய வாய்ப்பு, எவ்வளவு பெரிய தகுதி, எவ்வளவு பெரிய விஷயம். அதை சிறுமைப்படுத்தும் அளவுக்கு பேசி இவர் என்ன சொல்றாரு, இவர் அடிமைப்படுத்திட்டாரு, திமுக வந்து பிஜேபிக்கு அடிமையாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தவறான ஒரு பரப்புரையை செய்தார். வளசரவாக்கத்துல கைதுக்கு அஞ்சு, சிசு கொலைக்கு அஞ்சு இவர் என்ன சொன்னாரு, திமுக வந்து காங்கிரஸை விட்டு விலகினால் என்னுடைய ஆதரவை, அதாவது தமிழ் தேசியத்தை திராவிட மாடலுக்கு அடகு வைப்போம்னு சொல்ற அடகு வைக்கிற இந்த குப்பை எதை சொல்லுது? ஒரு நாணயம் வெளியிட்ட ஒரு தலைவருக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சி என்றால் அதை அந்த வாய்ப்பை தந்த மத்திய அரசை புகழ்வது, பாராட்டுவது ஒரு இயல்பு. அதே சமயத்துல ஐந்தாண்டு காலம் எதிர்காலத்தில் அவர்கள் தான் ஆட்சி செய்ய போகின்ற நிலை இருப்பதை உணர்ந்து தமிழக அரசு இது போன்ற நிலைப்பாடு பல எடுத்து மத்திய அரசுடன் இணைந்து செயல்பட்டு மத்திய தொகுப்பிலிருந்து மிகப்பெரிய அளவில் எதுக்கெடுத்தாலும் கொண்டு செய்வதை நிறுத்தணும். அதே சமயத்துல இது ஒரு எடுத்துக்காட்டா பயன்படுத்தி தேர்தல் காலத்தில் தேர்தல் அரசியலை பார்த்துக் கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் தேர்தலில் வந்துட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவருடன் கூட்டு கூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மாயை உருவாக்கிட்டு வர்றாரு. விஜய் அவர்கள் யாரை போய் சந்திச்சாரு? விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவர்களை போய் சந்திச்சாரு. இவரை போய் இன்னி வரைக்கும் சந்திச்சிருக்காரா? தயவு செய்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் விஜய் அவர்கள் முதிர்ந்த அரசியல்வாதி. அது மட்டும் இல்லாம ஒரு முதிர்ச்சி இருக்கும். இருநூத்தி ஐம்பது கோடி பணம் பெற்று ஒரு ஒரு துறையில கொலை வச்சிருக்கிற ஒரு வெற்றி பெற்ற ஒரு நபர். தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சீமானுடன் உறவு கொண்டால் அது உங்களை இரண்டாவது சீமானாக பார்க்கக்கூடிய ஒரு பிரிவினையை வளர்க்கக்கூடிய ஒரு நபராக தான் உங்களை பார்ப்பார்கள் என்பதை மட்டும் மனதில் கொண்டு அவர் தெளிவா இருக்காரு. அப்படியே இருந்தா கூட புஷியானது விட மாட்டாரு. இவர் என்ன பண்றாருன்னா திருநிதி, இவருக்கு காசு இல்லை, வாழ்க்கை ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை தரணும், பெரிய பெரிய ஆள ஸ்கூல்ல தமிழ் வழி கல்வியை தமிழகத்துல இல்லைன்னு ஒரு முருடா ஒரு பொய்ய சொல்லி தன்னுடைய மகனை ஆங்கிலமே இல்லாத தமிழே இல்லாத ஒரு சர்வதேச இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிற பல ஆண்டு ஒரு ஆண்டுக்கு பல லட்சம் ஆஹ் ஊதியம், அதாவது ஊதியம் ஃபீஸை கட்டணும், அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு நிலைப்பாடு கொண்ட ஒரு ஸ்கூல்ல சேர்த்து இவர் ஆடம்பர வாழ்க்கைக்கு திரள் நிதின்னு திரட்டி தொகுதிக்கு ஒரு கோடின்னு ஃபிக்ஸ் பண்ணி அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கோரமண்டல் கம்பெனிக்கு ஒரு பிரச்சனை உருவாக்குறாரு. அதுல மத்தவங்க பேசினா அதுல நியாய சாதகமாக நம்மளுக்கு இருக்கிற ஒரே சாதகம் என்னன்னா அவர்கிட்ட இருந்து பணம் வாங்குவதுதான். அதனால அந்த கம்பெனி என்ன கேட்ட என்ன வந்து தெரியல, காலை வச்சிருக்காரு, சனி பகவான் காலை வச்ச மாதிரி வச்சிருக்காரு, என்ன போகுது தெரியல. தயவு செய்து அவருடைய சுயநல அரசியலை நீங்க உணர வேண்டும். அதனால திருநிதியை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை பிச்சை எடுத்து நடத்துறேன்னு சொல்றாங்க. அறுபது ஆண்டு காலம் வாழ்க்கைக்கும் பொண்டாட்டிக்கும் பிள்ளைகளுக்குமே நீ பிச்சை எடுத்து நடத்துறீங்கன்னா நீ பொது வாழ்க்கையில வந்து நாட்டுக்கு என்ன கிழிக்க போற என்பதை மட்டும் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். நம்ம நம்ம தான் உஷாரா இருக்கணும். விஜய் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், தயவு செய்து அவர்கள் அவர்கள் எடுக்கும் முயற்சிக்கு மறுப்பு தெரிவிக்க நான் கேட்டுக்கொள்கிறேன். அவங்க தான் சொல்றாங்க, என்னோட கூட்டணி என்னுடைய கூட்டணி, அதை மறுங்க மறுக்கலைன்னா உங்க மேல ஒரு சந்தேகம் மக்களுக்கு ஏற்படும். வளரும் நிலையில இருக்கிற உங்க கட்சிக்கு அது உகந்த முடிவா இருக்காது. ஏன்னா கெட்டு போன பெயர் கெட்ட ஒரு கட்சி உலகத்தில் உண்டு என்று சொன்னால், இந்தியாவில் உண்டு என்று சொன்னால், குறிப்பாக தமிழகத்தில் உண்டு என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி தான். அது நாம் தமிழர் கட்சியில பல பேர் வச்சிருக்காங்க யூடியூபர்ஸ். தயவு செய்து பெண்களுடைய வன்மம், பெண்கள் பாலியல் வன்மம் கொண்ட வசூல் வேட்டை கொண்ட பிரிவினை தூண்டும் முருகர் கோயில், முருகர் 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 முருகருக்கும் சீமானுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? முருகரை வச்சு அரசியல் போயிட்டு இருக்கு. கேட்டா நான் தான் முன்மொழிஞ்சேன், தமிழுக்கு முன்மொழி. அதனுடைய தம்பி ஒருத்தர் சொல்றாரு, தமிழ் கடவுள் முருகன் முன்மொழிஞ்சதே வந்து சீமான் சொல்றாரு. ஏன் சீமான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் முருகன் பிறந்தாரு கூட சொன்னாலும் ஆச்சரியப்படுத்துது. ஆமக்கதை ஆமக்கதை ஆமக்கறி இந்த துப்பாக்கி சுட்டேன் அந்த புருடா போக முருகனுக்கு முருகனுக்கே வச்சுட்டாங்க. முருகரையும் விநாயகரையும் அண்ணன் தண்ணியை பிரிக்கிறது, முருகனுக்கும் அப்பா சிவபெருமானும் பிரிக்கிறது, எங்க பார்த்தாலும் பிரிவினை. இவருக்கும் முருகருக்கு என்ன சம்பந்தம்? இவர் ஒரு செபாஸ்டின் சைமன், ஒரு கிறிஸ்துவர். அவர் உள்ள வந்து சிவம் போடுவார், வெளியில விபூதி வச்சுப்பாரு, வெளியில வந்து இந்து மக்களை ஏமாத்துறாங்களா பைத்தியம் கட்டிட்டார். ஒரு காலத்துல உன்னை நம்பணும் அந்த தமிழ் பேச்சுல, ஆனா உன்னுடைய முழு ஆஹ் நிலமும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஃபுல்லி எக்ஸ்போஸ். அதனால இனிமே இந்து மக்களை நீங்க ஏமாற்ற முடியாது. எந்த அளவுக்கு தரக்குறைவா இந்து இந்து கடவுளை விமர்சனம் பண்ணுமோ அவரை விமர்சனம் பண்ணிட்டு இவரு போய் முருகர் முருகரை வந்து தமிழ் கடவுள்னு அறிமுகப்படுத்தலாம்னு சொல்றாங்கன்னா அவன் அவன் எப்பேற்பட்ட மனநோயாளியா இல்லைன்னா அந்த அளவுக்கு போதை தெரியல, ஆனா போதை தள்ளி போதை வளர்ந்தா என்னன்னு தெரியல. தயவு செய்து முருகர் என்பது தமிழ் கடவுள். அது இப்பா பார்க்கல, மண் தோன்றாம் கல் தோன்றா மூத்த குடி, மூத்த மொழி, மூத்த கடவுள். அதனால யார் இடையில வந்தவங்க யாரும் இத கையில் எடுக்க வேண்டாம். முருகர் என்பது தமிழ் கடவுள். அனைத்து ஆன்மீக நாட்டுல கடவுள் பக்தி கொண்ட இந்த நாட்டுல இந்த பொய் பித்தலாட்டம் செய்து போலி அரசியல் செய்யும் சீமானை போன்ற நபர்களை இனம் கண்டு புறம் தள்ள கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல இனம் இனம் கண்டு புறம் தள்ளன்னு சொல்லுவேன். இப்ப நீங்க புறம் தள்ளிட்டீங்க. அது உதாரணம் வந்து கிழக்கு ஈரோடு தேர்தலும் விக்கிரவாண்டியும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நிர்வாகிகள் பணியாற்றி அவர்கள் பெற்ற சதவீதம் ஐந்தாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, அது ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கு. எத்தனை ஓட்டுன்னா புரிதலற்ற கல்வியற்ற ஒரு கூட்டம். அது மட்டும் இல்லாமல் இவை போன்று இவர் செய்யும் அனைத்து குற்றங்களையும் செய்யக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பேரூராட்சியிலும் ஒவ்வொரு ஊராட்சியிலும் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு தான் நாம் தமிழர் கட்சி என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் தேர்தல் கட்சி. தயவு செய்து அந்த கட்சியில் ஒருபோதும் நன்மை பயக்காது தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தீமையை முன்மொழியக்கூடிய ஒரு கட்சி என்பதை மட்டும் மனதில் கொண்டு, எவ்வாறு விக்கிரவாண்டி மக்கள் அவரை புறக்கணித்தார்களோ அதை போன்று அனைவரும் புறக்கணிக்க கேட்டுக்கொள்வதுடன், குறிப்பாக பாலியல் வன்மம் கொண்ட அந்த கட்சி பெண்கள் அறவே அவரிடம் நெருங்காமல் அந்த கட்சியில் இணைத்துக் கொள்ளாமல் உங்களை காத்துக் கொள்ள வேண்டும், உங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அதையும் தாண்டி அவரிடம் நட்பு பாராட்டினால் உங்களுடைய கணவரையோ உங்களுடைய பெற்றோரையோ உங்களுடைய சகோதரையோ உடன் வைத்துக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து அவரிடம் பின் செல்ல வேண்டிய ஒரு நிலை இல்லை. பல பெண்களை கெடுத்த ஒரு நபர் அவர் என்ன சொல்றாரு, பெண் பெண்கள் ஃபாலோவர்ஸ், லேடிஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஆயிடுச்சு. அது காரணம் வந்து இந்த மாதிரி பெண்கள் மீது என்னுடைய குற்றச்சாட்டு வச்சதுனால, பல பெண்களை கெடுத்ததுனாலையும் சிசு கொலை பண்ணதுனாலையும் விஜயலட்சுமியுடைய பிரச்சனையினாலையும் பல பாலியல் லீலைகளை ஈடுபட்டதுனால இவருடைய பெண்கள் வந்து ஃபாலோவர்ஸ் பின்பற்றக்கூடிய அளவுல வந்துட்டாங்க. ஒரு மாய வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வக்கரம் முடித்து அந்த நபர் பின்னாடி நீங்க போகணும். அதையும் மீறி நீங்க போனீங்கன்னா உங்கள் மீதே அவர்கள் பொதுமக்களுக்கும் மற்றவர்கள் உங்களுடைய உறவினருக்கும் ஒரு கெட்ட பேர் ஏற்படும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு அவரை புறம் தள்ள கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.